பேசும்போது ர ற வேறுபாடு தெரிய மாட்டேங்குது நிறைய பேருக்கு. அதனால் என்ன கேட்குறாங்கன்னா, இந்த ர ற வேறுபாடு சொல்லுங்க அப்படின்னு கேட்டாங்க. அதனால் இதை நான் சொல்கிறேன். அன்னம் நா நுனி வருட ர ழ வரும். இந்த அன்னம்ங்கிறது மேல் பகுதி. அந்த மேல் பகுதியை நாக்கு போய் அப்படியே தடவணும். அப்படி தடவுனா ரேங்கிற எழுத்து வரும். அண்ணன் நா நுனி உரின் ர தோன்றும் அப்படின்னு கொடுக்குறாங்க. அப்போது இந்த அன்னப்பகுதி அப்படிங்கிறது வாயின் மேல் பகுதி. அதில் அந்த நாக்கோட நுனி போய் பொருந்தணும். அப்படி பொருந்துனா ர வரும். அந்த மாதிரி தான் ர ர வேறுபாடு. மெல்லினம் இந்த ர மேலே சொன்ன ர, வல்லினம் கீழே சொன்ன ர. அதில் இந்த கற்றல் அப்படின்னு சொல்லும்போது அந்த இர்ரை நம்ம எப்படி உச்சரிக்கிறோம், அதே மாதிரி அவர் அப்படின்னு சொல்லும்போது அந்த ராவை எவ்வளோ மென்மையாக உச்சரிக்கிறோங்கிறத நாம் புரிஞ்சுக்கிறது தான் ர ர வேறுபாடு.